ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மா உன் வீட்டிற்கு வர வேண்டும், உன் கைகளால் தண்ணீரை குடிக்க வேண்டும் என்று நீ மிகவும் ஆவலாக காத்து கொண்டிருக்கிறாய். அதற்காக பல விஷயங்கள் கடுமையான விரதங்களில் இருக்கிறாய். ஆனால் நான் வருவதற்கு ஒரு சில விஷயத்தால், அந்த தடையால் நான் வராமல் இருக்கிறேன். அந்த தடை எதற்காக இருக்கிறது என்று நான் முழுமையாக விளக்கி அனைத்தையும் உனக்கு சொல்லிக் கொடுக்கப் போகிறேன். அதன் பிரகாரம் நீ கடைபிடித்து விட்டால் வரும் வெள்ளிக்கிழமை இந்த வராகி தாயை தண்ணீரை கொடுத்து வராகி தாயே வாருங்கள் என்று கூப்பிடு. நிச்சயமாக உன் வீட்டில் உன் கரங்களால் தண்ணீரை கொடுப்பேன். இது உன் தாயின் சத்திய வாக்கு. முழுமையாக கேட்டு தெரிந்து கொள். அப்பொழுதுதான் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று உனக்கு தெரியும். இப்பொழுது என் குழந்தைக்கு ஒரு சில விஷயத்தை முன்னதாக தெரிவிக்கிறேன். இன்று தனிமையில் நீ முழுமையாக இதை கேள். ஒவ்வொரு தருணத்திலும் இந்த குழந்தையானது பலருக்கு பல விஷயங்களை செய்து இப்பொழுது என் தங்க குழந்தைக்கு ஒருவர் கூட உதவி செய்ய முடியாத காரணத்தால் அவரவர் உன்னை அலட்சியமாகவும் இல்லை என்று மூஞ்சால் அடித்தார் போல உனக்கு உதவி செய்ய எவரும் வரவில்லை. உன் வார்த்தைகளை கேட்பதும் உன் செவிகள் கொடுத்து கேட்கவும் எவரும் தயாராகவும் இல்லை. எல்லாம் பார்த்து என் குழந்தையானது மிகவும் மனவேதனையில் இருக்கிறது. நான் சொல்வது சரிதான் என்றால் நீ கண்டிப்பாக நான் சொல்வதை சரி என்று சொல்வாய். பிறகு உன் வாழ்க்கையில் ஒரு சில அன்பு வைத்ததால் அன்று அவமானப்பட்டு இன்று நீ துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இந்த துன்பமானது தினந்தோறும் உன் மனதாலும் உன் உடலாலும் நீ அதிகமாகவே பாதிப்பு அடைகிறாய். இந்த உறவானது என் பேச்சை கேட்கவில்லை தாயே, என் உறவு என்னை மதிக்கவில்லை தாயே. ஒவ்வொரு தருணமும் நான் கஷ்டங்களோடு, கவலைகளோடு, தடைகளோடு பல வாழ்க்கையை கஷ்டமாக கடந்து கொண்டிருக்கிறேன். ஏன், எதற்காக நான் வாழ வேண்டும் என்று தெரியாமலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கையை வேறு ஒரு நபர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என் உறவை திருத்திக் கொடுங்கள், என் பண பிரச்சனையை தீர்த்து கொடுங்கள் என்று என் குழந்தையானது கண்ணீர் வடிக்கிறது. உனக்கு அனைத்து பிரச்சனையும் கூடிய விரைவில் நிறைவேற்றி தருவதற்காகத்தான் உன் வீட்டிற்குள் நான் வரப்போகிறேன்.
உன் வீட்டில் இருக்கும் தீய விஷயத்தை நீ தீய பொருளை வைத்துக் கொண்டிருக்கிறாய். அது உனக்கு தெரியாமல் என் தாயானவள் நான் கூப்பிட்டேன், வரவில்லை வரவில்லை என்று கண்ணீரோடு நீ அழுது கொண்டிருக்கிறாய். சில தடைகள் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. நான் கொடுக்கக்கூடிய காரியமானது எந்த விஷயமானாலும் தடுக்க முடியாது. ஆனால் சில கஷ்டத்தாலும் கவலைகளாலும் உன்னால் சரிவர கடமைகளை சரியாக செய்ய முடியவில்லை. சில விஷயத்தை எண்ணி எண்ணி அழுது கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு தருணத்திலும் உன் தாயானவள் சொல்லி இருக்கிறேன், எதையும் நினைத்து அழாதே. ஒவ்வொரு மாற்றத்தையும் நான் உனக்கு உறுதுணையாக இருந்து உனக்கு நான் வழிகளை காட்டி உனக்கு உதவி செய்வேன் குழந்தையே. உன் கடமைகளை சரியாக செய்து வா என்று உனக்கு நான் எப்பொழுது உனக்கு எச்சரிக்கை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் ஒரு சில நபர் உன் வாழ்க்கைக்கு வந்து உனக்கு வேண்டிய விஷயத்தை எடுத்துக்கொண்டு உன்னை ஏமாற்றி விடுகிறார்கள். இது எல்லாம் உனக்கு தெரியாமலே நடந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாம் உனக்கு தெரியாமலே நடந்து கொண்டிருக்கிறது. நான் தெரிய வைத்தாலும் அவர்கள் உண்மையான உறவுகள் என்று என் குழந்தையானது அவர்களை அப்பட்டமாக நம்புகிறது. ஆனால் ஏற்கனவே இந்த நபர் உன்னை ஏமாற்றுவாரே என்று சொல்லி இருந்தேன். ஆனால் என் குழந்தை என் வார்த்தையை மதிக்கவில்லை. இப்பொழுதாவது நான் சொல்லும் வார்த்தையை மதித்து ஒரு சில நபரை கூடிய விரைவில் உன் கண்களில் காட்டிக் கொடுப்பேன். அந்த தருணத்தில் நீ சரியான முடிவுகளை எடுக்க வேண்டும். இந்த வராகி தாயானவள் உன்னை ஏமாற்றுபவர்களையும் துரோகம் செய்பவர்களையும் நிச்சயமாக கண்ணில் காட்டிக் கொடுப்பேன். அந்த தருணத்தில் அன்பிற்கும் பாசத்திற்கும் இடம் கொடுத்து நீ மறுமுறை செய்த தவறையே செய்யக்கூடாது. ஒருமுறை அவர்கள் துரோகம் செய்கிறார்கள், ஏமாற்றுகிறார்கள் என்றால் அவர்களை சில நாட்களாக ஒதுக்கி வைக்க வேண்டும். ஏன் தெரியுமா? அவர்கள் கண்டிப்பாக மனம் புரிந்து, குணம் புரிந்து, உன் எண்ணங்கள் புரிந்து திருந்த வேண்டும். திருத்துவதற்கு உன் வாய்ப்புகளை நீ கொடுத்தே ஆக வேண்டும். அதை விட்டுவிட்டு அன்பு பாசம் என உடனுக்குடன் முடிவு எடுத்து அவர்கள் கஷ்டமே படக்கூடாது என்று அவர்களுக்காக அனைத்து விஷயத்திலும் இறங்கி போகிறாய். ஆனால் அந்த இடத்தில் புரிந்து கொண்டால் பரவாயில்லையே குழந்தையே. மென்மேலும் அவர்களது சுயநலத்திற்காக உன்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மென்மேலும் உன்னுடைய சுயநலத்திற்காக உன்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அதனால் நீ பல கஷ்டங்களும் பல துன்பங்களும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் இப்பொழுதாவது உஷாராக இரு. உஷாராக இருந்து நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செய். இந்த வராகி தாய் உன் வீட்டிற்கு வரவில்லை என்று கண்ணீரோடு அழுது கொண்டிருக்கிறாய். இப்பொழுது சொல்கிறேன், உன் பூஜை அறையில் என்ன செய்ய வேண்டும், பூஜை அறையில் என்ன செய்தால் நான் வருவேன் என்று அனைத்தையும் சொல்கிறேன். கவனமாக கேள். முதலில் உன் கஷ்டத்தை அனைத்தும் தூக்கி எறிந்துவிடு. பிறகு உன்னுடைய கடமைகளை நீ சரியாக செய்ய வேண்டும். பூஜை அறையில் அழுகிய மலர்கள், காய்ந்த பூக்கள், தூபம் ஏற்றிய சாம்பல், பிறகு உடைந்த தேங்காய் அழுகிய நிலையில் இருக்கிறது என்றால் கண்டிப்பாக இதையெல்லாம் தூக்கி எறிந்து சுத்திகரித்து விட வேண்டும். இதையெல்லாம் உன்னுடைய கஷ்டத்தாலும் கவலையாலும் மற்றவர்கள் செய்த பல விஷயங்களாலும் இதையெல்லாம் செய்யாமல் நீ தடையாக விட்டுவிட்டாய். பிறகு தாயே வாருங்கள், என்னிடம் வாருங்கள் என்றால் எப்படி நான் வருவது? உன் பூஜை அறையில் நான் வரும்பொழுது மங்களகரமாக இருக்க வேண்டாமா? உன் புன்னகையே அந்த இடத்தில் இருந்தால்தானே உன் வராகி தாய் நான் வருவேன். வந்து உன் வாழ்க்கையில் நினைத்தது எல்லாம் கொடுப்பேன். இந்த சிறு விஷயங்கள் கூட நீ மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் தாயே வாருங்கள் என்றால் நான் எப்படி வர முடியும்? நான் சொல்வது உனக்கு சில நேரங்களில் கசப்பாகத்தான் தெரியும். ஆனால் சில நேரங்களில் நீ தைரியமாக இருக்க வேண்டும், தெம்பாக இருக்க வேண்டும். என் தாய் இருக்கும் பொழுது எனக்கு என்ன கவலை என்று நீ தைரியமாக இருக்க வேண்டும். அன்னையாக இருந்து அனைத்தையும் உனக்கு கற்றுக் கொடுக்கிறேன். உன் வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும், சுற்றி உள்ளவர்களிடம் உன்னை ஒதுக்குபவரிடம் நீ எப்படி வாழ வேண்டும் என்று அனைத்தையும் அன்னையாக இருந்து கற்றுக் கொடுக்கும் போது சில விஷயங்கள் உனக்கு கசப்பாகத்தான் இருக்கும். அந்த கசப்பை நீ சரியாக ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை மங்களகரமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும். இந்த வீட்டில் உள்ள தீய பொருட்கள் இருந்தால் அதனுடைய நறுமணத்தால் இருக்கக்கூடிய தெய்வங்கள் அனைத்தும் வீட்டை விட்டு விலகிவிடும். அதனால் உன் தாய் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் வீட்டில் கஷ்டங்கள், பண கஷ்டங்கள், மன கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் காலை மாலை தீபம் ஏற்றி மங்களகரமான பாடல்களை போட்டு நாம் எப்பொழுதும் எதிர்மறை எண்ணத்தை உருவாக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் செய்யாமல் நல்ல விஷயத்தையே செய்து கொண்டிருந்தால் அந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிவிடும். அதே போல் உன்னுடைய தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் தடையின்றி தாராளமாக நடக்கும். உன் சந்தோஷம் போன சந்தோஷம் கூட உன்னை விட்டு அப்படியே போய்விடாது. அது உன்னை தேடி வரும், தேடி வர வைக்கும். இதுதான் உன் வராகி உனக்கு சொல்லிக் கொடுக்கும் வாக்காக இருக்கட்டும்.
இந்த பதிவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் இந்த வராகியின் சத்திய வாக்கு. அதனால் புரிந்து கொண்டு நீ கடைபிடித்தால் நிச்சயமாக இந்த வராகி தாயானவள் உன் வீட்டிற்கு வந்து நீ கொடுக்கும் தண்ணீரை நான் கண்டிப்பாக சாப்பிடுவேன். அதனால் இந்த பதிவை கேட்டு முடிந்தவுடன் உன் வீட்டில் உள்ள பூஜை அறையில் முழுவதுமாக சுத்தம் செய். காய்ந்த பூ, அழுகிய தேங்காய், தூபம் ஏற்றிய சாம்பல் இது ஏதாவது இருந்தால் முதலில் சுத்திகரித்துவிட்டு என் புகைப்படத்திற்கு முன்னாலோ சிலைக்கு முன்னாலோ அகல் தீபத்தை ஏற்றி, வராகி தாயே, நீங்கள் சொல்லியது போல நான் செய்துவிட்டேன் என்று என்னை உன் வீட்டிற்கு வர என்னை மனதார கூப்பிடு. நான் உன் இல்லத்திற்குள் வந்து அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ நினைத்த காரியம், நினைத்த வேண்டுதல் அத்தனையும் உனக்கு நான் நடத்தி கொடுப்பேன். தைரியமாக இரு. என்னையே மலை போல் நம்பியிருக்கும் உனக்கு நான் உனக்கு என்றும் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.